ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி திருவாலி திவ்யதேச பாசுரம். இப்படி இருக்கு பாருங்க. வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய், திருவே என் ஆருயிரே. அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழல் உறையும் திருவாலி அம்பானே. எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், வந்து உந்த அடியனான என்னுடைய மனத்தில் புகுந்தாய். அதுக்கப்புறம் என் சிந்தைக்கு இனியாய் திருவே என்றாருயிரே. அந்தளிர் அணியார் அழகான இளந்தளிர்கள், எதுக்கு? அசோக மரத்தின், அதான் அசோக இளந்தளிர்கள் கலந்து, அதெல்லாம் ஒரு என்ன சிவப்பு கலரில் இருக்கும், கலந்து அவை எங்கும் செந்தழல் உறையும் நெருப்பு போன்று காட்சி அடிக்கும் திருவாலி அம்பானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய், திருவே என் ஆருயிரே. அந்தளிர் அணியார் அசோகின் கிளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழில் உறையும் திருவாலி அம்பானே. அடுத்த பாசுரம். நீலத்தடவரை மாமணி நிகழக் கிடப்பது போல் அரவணை வேலை தலை அரவணை வேலை தலை கிடந்தாய் அடியேன் மனத்திருந்தாய். சோலை தலைக்கண் மாமையில் நடமாட மழை முகில் போன்றெழுந்து எங்கும் ஆலை புகை கமழும் அணியாலி அம்மானே. பெரிய நீலத்தடவரைனா ஒரு நீல மலை பெரிய நீல நிறத்தில் இருக்கிற ஒரு மலை, அது படுத்திருப்பது போல அரவணை வேலை தலை கிடந்தாய். அரவணையில் வேலைன்னா கடலில் படுத்து கிடந்தாய் அடியேன் மனத்திருந்தாய். அர்த்தம் மறந்து நினைக்கிறேன். சோலை தலை கண், சோலைகளில் மாமயில் நடமாட, மயில்கள் நடனமாடுகின்றன. ஏன் நடனமாடுகின்றன? மழை முகில் போல் என்றெழுந்து எங்கும் ஆலை புகை கமழும். ஆலை புகை கமழ, அதுலேருந்து ஆலையிலேருந்து கரும்பாலை தான் சொல்கிறார் அவர். அதுலேருந்து புகைகள் எழுகின்றன. அதெல்லாம் ஒரு மேகம் போல் இருக்குது. அதை பார்த்துட்டு மயில்கள் நடமாடுகின்றன அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். நீலத்தடவரை மாமணி திகழக் கிடந்தது போல் அரவணை வேலை தலை கிடந்தாய் அடியேன் வனத்திருந்தாய். சோலை தலைக்கண் சோலை தலை கணமாமயில் நடமாட மழை முகில் போன்று எழுந்து எங்கும் ஆலை புகை கமழும் அணியாலி அம்மானே. அது கரும்பிலிருந்து சாறெடுத்து அதிலிருந்து வெல்லம் இவற்றை செய்கின்ற ஆலை தான் அந்த காலத்தில் இருந்தது போல் இருக்கு. அதை சொல்கிறேன். அடுத்த பாசுரம் பாருங்க. நன்னல் போய் வரும் என்று என்று எண்ணி இராமை என் மனத்தே புகுந்தது இம்மைக்கு என்றிருந்தேன். எரிநீர் வளம் செருவில் சென்னற் கூழை வரம்பு ஒருகி அறிவார் முகத்தெழு வாழை போய் கரும்பு அன்னற்காடணியும் அணியாலி அம்பானே. நன்னல் போய் வரும் நன்னல் போய் வரும் என்று என்று இராமை. இன்னைக்கு போயிட்டான், நேற்றுக்கு போயிட்டான், நாளைக்கு வருவான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை, எண்ணி எண்ணி இராமை. பெருமாளை இப்படி நினச்சின்னு இருக்க, இன்னைக்கு போயிட்டா நாளைக்கு வருவான் அப்படின்னு எண்ணி இராமை என் மனத்தே புகுந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்? பெருமாள் பர்மனண்ட்டாக நிரந்தரமாக என்னிடம் இருக்கிறான் என்கிற எண்ணம் என் உள்ளே புகுந்தது. இம்மைக்கு என்றிருந்தேன், இந்த பிறவிக்கு இது மாதிரி ஏற்பாடாகிவிட்டது என்று நான் இருந்தேன். வளம் செரு செரு எரு நீர் வளம் செருவில், எரு நீர்னா அலைகள் வீசுகின்ற நீர் இருக்கிற வளம் செருவினா வளப்பமான வயலில் சென்னர் கூழை வரம்பு உரியும். கூழைன்னா செடி, சென்னல் செடி ரொம்ப பெருசாக வளர்ந்துடுத்து. அது வரம்பு உரி வரப்பிலெல்லாம் அந்த அளவுக்கு பரவி இருக்கு. அறிவார் முகத்து கிழ வாழை போய், அறிவார் முகத்து அதுதான் அந்த இதனெல்லாம் அந்த நெல் அறுக்கிறார்கள் அவர்கள், அந்த கதிரை அறுக்கிறார்கள். அப்பொழுது வாழை போய் கரும்பு, இந்த வாழைங்கிற பெரிய மீன் இருக்கே அது பயந்து போயிடுது. வாழை போய் கரும்பு அன்னற்காடனையும் கரும்பு காட்டை போய் அடைகின்ற அணியாலி எம்பானே. இந்த இடத்துல என்ன தெரியுதுன்னா உங்களுக்கு நிலம் ரொம்ப வளப்பமானது, அதனால் சென்னற்பயிர்கள் நன்றாக வளர்ந்திருக்கின்றன. நீர் வளமும் இந்த வயல்களில் நன்றாக இருக்கிறது. அதனால்தான் வாழை போன்ற பெரிய மீன்கள் இருக்கின்றன. அதுக்கப்புறம் கரும்பு தோட்டம் ஒன்றும் நீர்வளத்துக்கு கம்மி இல்லை, இந்த வாழை அங்கே போய் சேர்றது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். நன்னல் போய் வரும் என்று என்று எண்ணீராமை என் மனத்தே புகுந்தது, இம்மைக்கு என்றிருந்தேன் எரி நீர் வளம் செருவில் சென்னற்கூழை வரம்பு ஒருகி அறிவார் முகத்தெழு வாழை போய் கரும்பு அன்னற்காடனையும் அணியாலி அம்பானே. அப்புறம் மில்லில் மண்ணு நுடங்கிடை மடவார்தம் சிந்தை மறந்து வந்து நின் மன்னு சேவடிக்கே மறவாமை வைத்தாயால் புன்னை மன்னு செருந்தி வன்பொழில் வாய் அகன்பனைகள் கலந்து எங்கும் அன்னம் மன்னும் அயல் அன்னம் மண்ணும் வயல் அணி ஆலி அம்பானே வயலணி ஆலி அம்பானே. மின்னில் மண்ணு நுடங்கிடை மடவார்தம் பெண்கள் விஷயம், மின்னலை போன்ற இடையுடைய பெண்கள் விஷயத்தை என்னுடைய சிந்தை அதை வந்து எடுத்து வந்து நின் மண்ணு சேவடிக்கே மறவாமை வைத்தாய். ஆள்ங்கிறது அதிசயம், அதுக்கு வந்து பொருள் இல்லை. அது என்னுடைய மனதை திசை திருப்பி உன்னுடைய சேவடியின் மேல் செல்லும்படியாக செய்தான் அர்த்தம் பண்ணிக்கலாம். புன்னை மண்ணு செருந்தி வன்பொழில், புன்னை மரம் இருக்குது, அதுக்கப்புறம் செருந்தின்னு ஒரு இது இருக்குது. இது மாதிரியான இருக்கிற அழகிய சோலை. வாய் அகன்பனைகள், அகன் பனைகள், பனைகள்னால் நீர்நிலைகளை சொல்கிறார். அகன்றானா பெரிய, அகன்னா பெரிய நீர்நிலைகளை கலந்து எங்கும் அன்னம் மண்ணும், அவ்வளவு நீர் ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே அன்னப்பறவைகள் எல்லாம் இருக்கின்ற வயல் அணி, வயலால் அலங்கரிக்கப்பட்ட வயலால் சூழ்ந்திருக்கிற ஆலியம்பானே அப்படின்னு முடிகிறார். படிக்கலாமா? மின்னில் மண்ணு நுடங்கிடை மடவார்தம் சிந்தை மறந்து வந்து நின் மண்ணு சேவடிக்கே மறவாமை வைத்தாயால் புன்னை மன்னு செருந்தி வண்பொழில் வாய் அகன்பணைகள் கலந்து எங்கும் அன்னம் மன்னும் வயல் அணி ஆலி அம்மானே. அடுத்த பாசுரம். நீடு பன்மலர் மாலை இட்டு நின் இணையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ நினையேல் மரமெய்த முனிவா. பாடல் இன் பாடல் இன்னொலி சங்கின் ஓசை பரந்து பல்பனை பண்பனையால் மலிந்து எங்கும் ஆடல் ஓசையரா அணி ஆலி அம்பானே. நீடுன்னா ரொம்ப நாள், ரொம்ப நாளாக பன்மலர் மாலை இட்டு நின் நின்னிடை நின் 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 இணையடி தொழுதேத்தும் என் மனம் உன்னுடைய திருவடிகளை பல மலர்களால் செய்யப்பட்ட மாலைகளால் நான் உன்னை நான் ஏற்றுகின்றேன். அப்படி பெருமானை கூட்டுற மரமைத மாபுனிவா, ராமனை சொல்கிறார். மரமைத மாபுனையா வாட நீ நிலையில் என் மனம் வாடும்படியாக நீ நினைக்க வேண்டாம், என்னை பிரிய வேண்டாம்ங்கிறத இப்படி சொல்கிறார். எந்த ஊரில் இருக்கான் அந்த பெருமாள்? அயலால் அணியாலி எம்பானே. பாடல் இன்னொலி பாட்டோட இனிய ஒலிகள், சங்கின் ஓசை பறந்து எல்லாம் கலந்து பனையால் மலிந்து, பனைனா எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் இருக்குது இந்த சத்தம். எங்கும் ஆடல் ஓசையரா ஆடுதல் அதனால் ஏற்படுகின்ற சத்தம். அறான்னா அதற்கெல்லாம் குறைவில்லாத அழியாலி அம்பானே அப்படின்னு சொல்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். நீடு பன்மலர் மாலை இட்டு நின் இணையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நினையேல் மரம் எய்த மாமுனிவா. பாடல் என் ஒலி சங்கின் ஓசை பறந்து பல்பனையால் மனிந்து எங்கும் ஆடல் ஓசையரா அணியாலி அம்பானே அப்படின்னு பார்ப்போம். கந்தமாமலர் எட்டும் கிட்டு நின் காமர் சேவடி கைதொழுது கிழும் புந்தியேன் மனத்தே புகந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஊதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா அணியாலி அம்பானே. அதாவது கந்தமாமலர் எட்டும் கிட்டு எட்டு விதமான மலர்கள், வாசனை உள்ள மலர்கள், அவைகளெல்லாம் விட்டு நின் காமர சேவடி தொழும் உன்னுடைய அழகிய திருவடிகளை கைதொழுது கிழும் தொழுது எழுகின்ற புந்தியேன் புத்தியை உடையவன் என் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். என் மனத்திலே புகுந்த உன்னை உன்னை போக விட மாட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி ஓதுவித்து சந்தியாவந்தனம் செய்கிறார்கள், வேள்விகள் செய்கின்றார்கள், மற்ற காரியங்கிட சடங்குகளையும் செய்கிறார்கள், வேதங்களை ஓதுகிறார்கள், ஓதுவிக்கிறார்கள். ஆதியாய் வரும், இது ரொம்ப நாளாக செஞ்சுட்டுருக்கேன். ஆதியாய் வரும்னா வெகு காலமாக செய்து கொண்டிருக்கிற அந்த நாளர் அறா, இப்படிப்பட்ட அந்தணர்களுக்கு குறைவில்லாத அணியாலி அம்பானே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன், படிக்கலாமா? கந்தமாமலரெட்டும் விட்டு நின் காமர் சேவடி கைதொழுது கிழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஊதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அறா அணியாலி அம்மானே. அப்புறமா உலவு திரை கடற்பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயைப் போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் வந்தாமரை மலரின் மிசை வந்தாமலின் மலரின் மிசை மலி அளவன் அளவன் கண்படுக்கும் அணியாலி அம்பானே. நிலவு திரை கடற்பள்ளி கொண்டு வந்து அடியேன் மனத்தே புகுந்தாய். உன்னுடைய கடற்பள்ளி அந்த அரவணை படுக்கையோடு வந்து என் மனத்தில் புகுந்தான் புரிஞ்சுக்கலாம். புகுந்த அப்புலவ அப்படின்னு பெருமாளை புலவனேன்னு கூப்பிடுறார், கவியேன்னு கூப்பிடுறார். புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன், புகுந்த உன்னை போகவிட மாட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல், புன்னை மரத்தின் நிழல், நாழல் மரத்தின் நிழல், இதற்கீழே இருக்கிற தண்டாமரை குளிர்ச்சியான தாமரை மேலே தாமரை மலரின் மிசை மலி அளவன் கண்படக்கும். மலினா நிறைந்த இந்த தாமரை மலர்கள் நிறைய இருக்குது. அதில் அளவன் கண்படுக்கும், அளவன்னா வண்டுகள், ஆண் வண்டுகள், சரி நண்டுகள், ஆண் நண்டுகள் கண் தூங்குறாளாம் அணியாலி எம்பானே அப்படின்னு படிக்கலாம் நினைக்கிறேன். உலவு திரை கடற்பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாய் போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தண்தாமரை மலரின் மிசை மலி அலவன் கண்படுக்கும் அணியாலி அம்மானே. பார்ப்போம். சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுள் கிடந்தாய், அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய், இனி போகினால் அறையோ கொங்கு செம்பக மல்லிகை மலர்புல்கி இன்கிள வண்டு போய் இளம் தெங்கின் தாது அணையும் திருவாலி அம்பானே. சங்குகள் இருக்கின்ற பெரிய கடலில் கடல் மல்லை யுள் கிடந்தாய், தலசயனத்தில் இருந்தாய். மல்லை கடல் மல்லை தலசயனத்தில் இருக்கிற பெருமான் புரிஞ்சுக்கலாம். அருள் புரிந்து அருள் செய்து இங்கு என்னுள் புகுந்தாய், அருள் செய்து என்னுள்ளேயும் புகுந்து விட்டாய். இனி போகினால் அறை, வேற ஒன்றும் இன்னுமே போனால் உனக்கு அறைதான்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கலாம். போனால் உனக்கு ஒரு தண்டனை கிட்டும்னு பெருமாளை சொல்கிறார். இனி போகினால் அறையும் கொங்கு சம்பக மல்லிகை மலர் புல்கி, இதெல்லாம் மலர்கள், இதிலெல்லாம் புகுந்து இளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அணையும், சின்ன அது முளைத்து கொண்டிருக்கிற தென்னை மரத்தினுடைய தாதை போய் அலையும் திருவாலி அம்பானி அப்படிங்கிற. அது பூக்கள் இருந்த தாதுக்களை தேனை அறிந்ததற்கு பிறகு தென்னை மரத்தின் தாதை அனுபவிக்க ஆசைப்படுகின்றது வண்டுகள். இப்படிப்பட்ட வளப்பமுடைய வயலாலி அம்மானேன்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். சங்கு தங்கு தடங்கடல் தடங்கடல் கடல் மல்லையுள் கிடந்தாய், அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய், இனி போகினால் அறையோ கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நிளவண்டு போய் இளம் தெங்கின் தாது அணையும் திருவாலி அம்பானே. அப்புறமா ஓதி ஆயிர நாமமும் பணிந்தேத்தி நின்னடைந்தேற்கு ஒரு பொருள் வேதியர் அறையா உரையாய் ஒரு மாற்றம் எந்தாய் நீதியாகிய வேதமாம் முனியாளர் தோற்றம் உரைத்து மற்றவர்க்கு ஆதியாயிருந்தாய் அணியாலி அம்பானே. பெருமாளை விதமாக எல்லாம் கூப்பிடுறார். எப்படி நீதியாகிய வேதமா முனிவாளர் தோற்றம் உரைத்து, அதாவது இந்த வேதத்தை சொல்லி வேதத்தை அறிந்தவர்களை பற்றின விஷயத்தையெல்லாம் பெருமான் சொல்லுகிறானா. அப்புறம் மற்றவர்க்கு ஆதியாய் மற்றவர்களுக்கு காரணபூஷணமாக காரணபூதனுமாக இருக்கிறான். அப்படிப்பட்ட இருந்தாய் அணியாலி எம்பானை. அது பெருமாள் பல விஷயங்களை சொல்லியிருக்க, உரைத்தாய்ங்கிறது தான் இங்கே முக்கியம். அதுவும் இல்லாமல் எல்லாவற்றுக்கும் காரணப்பொருளாகவும் இருந்திருக்கிறாய். அப்படிப்பட்ட அணியாளி அம்மானே. இப்போ தன்னை பற்றி பேசுகிறேன். ஆயிர நாமமும் போதி, ஆயிரம் திருநாமம் சொல்லி பணிந்து ஏத்தி நின்னடைந்தேற்கு உன்னை அடைந்த எனக்கு ஒரு பொருள் உரையாய், ஒரு பொருள் எனக்கு ஒன்று சொல்ல அப்படின்னு சொல்கிறேன். மற்றவங்களாக்கெல்லாம் மற்றவர்களை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறாய், காரணப்புருஷனுமாக இருக்கிறாய், எனக்கு ஒன்று சொல்லேன் அப்படின்னா ஒரு மாற்றம் எந்தாய். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு என்னென்னா எனக்கு ஒன்று சொல்லணும். அப்புறம் மேலும் பெருமாளை சொல்கிறார், வேதியர் அறையா, அறையான்னா தலைவனே அர்த்தம். வேதம் தெரிந்தவர்களுக்கு தலைவனாக இருப்பவனேன்னு கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கலாம். புரியுது? படிக்கலாமா? ஓதி ஆயிர நாமமும் பணிந்தேத்தி நின்னடைந்தேற்கு ஒரு பொருள் வேதியர் அறையா உரையாய் ஒரு மாற்றமெந்தாய். நீதியாகிய வேதமா முனிவாளர் தோற்றம் உரைத்து மற்றவர்க்கு ஆதியாயிருந்தாய் அணி ஆலி அம்பானே. இப்போ பாசம் புள்ளி வண்டரையும் பொழில் புடைசூழ் தென்னாலி இருந்த மாயனை, தென்னாலி இருந்த மாயனை கல்லின் மண்ணு திரள்தோள் கலியன் ஒலி செய்த நல்ல இன்னிசை மாலை நாலுமோர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாமுடன் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வான் உலகே. புள்ளி வண்டரையும், புள்ளினா ஒரே கோஷ்டியா கும்பலா வண்டரையும் பொழில் புடை சூழ் தென்னாலியிருந்த அம்மாயனை, தெனாலியில் திருவாலியில் எழுந்தருளி இருக்கும் அந்த பெருமானை கல்லின் மன்னதின் தோள் மலையைப் போன்ற பலமுடைய தோளை உடைய கலியன் ஒலி செய்த நல்ல இன்னிசை மாலை. அர்த்தமாக நாலு மோர் ஐந்தும் ஒன்றும் 10 பாசுரங்களையும் நவின்று அன்வயித்து அவளை சேவித்து தாம் உடன் வல்லராய் உரைப்பார்க்கு, தாமுடன்னா அதனுடைய பொருளையும் சொல்வதற்கு வல்லராய் இருப்பவர்கள் அவர்களுக்கு இடமாகும் வான் உலகே, அவர்களுக்கு இடம் வைகுந்தம் சொல்றார். படிக்கலாம் வைக்கணும். புள்ளி வண்டரையும் பொழில் புடை சூழ் தென்னாலி இருந்த மாயனை, கல்லின் மன்னு திண்தோள் கலியன் ஒலி செய்த நல்ல இன்னிசை மாலை, நாலுமோர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாம் உடன் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வான் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.